Hello friends, welcome to Barathi Vizhigal. Vinayagar Chaturthi அப்படின்னாலே அன்னைக்கு கோவிலில் ரொம்பவே விசேஷமான பூஜைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அன்னைய நாளில் அபிஷேகங்களாகட்டும், அலங்காரங்களாகட்டும், நெய்வேத்தியங்களாகட்டும் ரொம்பவே வந்துட்டு ஸ்பெஷலாக செஞ்சு வைப்பாங்க. அன்னைய பொழுது விநாயகரோட அருளாசி நமக்கு ரொம்பவே அதிகமாக கிடைக்கணும் அப்படின்றதுனால அன்னைய பூஜையும் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதே பூஜையை எளிமையான முறையில் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோவிலில் போயிட்டு அபிஷேகம் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அபிஷேகம் முடிச்சு அர்ச்சனை எல்லாம் முடிச்சு நெய்வேத்தியங்கள்லாம் வச்சுட்டு தீப தூப ஆராதனை காமிச்சதுக்கு அப்புறம் அங்கே ஐயர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கையில் பூ எடுத்து விநாயகர் கிட்ட ஒரு விஷயம் சொல்வார். அவர் சொல்கிற மந்திரம் பாதி பேருக்கு புரியும், பாதி பேருக்கு புரியாது. அதனோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சதுன்னா அதே பூஜையை நம்ம வீட்லயே ரொம்பவே எளிமையாக செஞ்சிடலாங்க. அவர் கையில பூ வச்சுட்டு நீங்க சொல்லும் பொழுது கவனிங்க, நாலாவித பரிமள பத்திர மந்திர புஷ்பம் நெய்வேத்தியம் சமர்ப்பயாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலாவித பரிமள பத்திர, பத்திர அப்படின்னாக்கா நம்ம செய்ய போற பூஜையில கண்டிப்பா இலைகள் வந்துட்டு இருக்கணுங்க. மந்திரங்கள், புஷ்பங்கள், நெய்வேத்தியங்கள் எல்லாமே உங்களுக்கு சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் விநாயகர் பூஜைக்கு சிம்பிளா நீங்க ஒரு 5 இலை 5 பூக்கள் வச்சு 5 நெய்வேத்தியங்கள் வச்சுட்டு எப்படி பூஜை பண்ணலாம், கோவில்ல பண்ற அதே பூஜையை நம்ம வீட்டில் எப்படி எளிமையா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. எப்படியுமே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தோம்னா நம்ம மந்திரங்களை கண்டிப்பா விநாயகருக்கு சொல்லணுங்க. உங்களுக்கு மந்திரம் தெரியல அப்படின்னா கூட 101 முறையாச்சும் விநாயகர் போற்றி விநாயகர் போற்றி அப்படின்னு சொல்லியே நம்ம அந்த இலைகளை பூக்களையும் வந்துட்டு நம்ம அவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் அர்ச்சனை பண்ணணுங்க. முதல்ல நம்ம விநாயகருக்கு அர்ச்சனை பண்ண ஒரு 5 இலைகளை வந்துட்டு ரொம்பவே முக்கியமான இலைகள் அது. அந்த 5 இலைகளை தாண்டி உங்களால ஒத்த படையில எத்தனை இலைகள் கிடைக்குதோ அத்தனை இலைகள் பறிச்சுட்டு வாங்க. அதுல ரொம்பவே முக்கியமான இலைகள் சிலவற்றை நான் சொல்றேன்.
முதல்ல பார்த்தீங்கன்னா அருகம்புல் எடுத்துக்கோங்க. அப்புறம் எருக்க இலை, அரச இலை, அப்புறம் தும்ப இலை, மருதாணி இலை, இந்த 5 ரொம்பவே முக்கியம். இதை தாண்டி நீங்கள் வில்வ இலை எடுத்துக்கலாம், நெல்லி இலை எடுத்துக்கலாம், மாதுளை இலை எடுத்துக்கலாம், வில்வ இலை எடுத்துக்கலாம். நிறைய இலைகள் இருக்குங்க. உங்களுக்கு என்னென்ன இலைகள் கிடைக்குதோ அது மூலிகை இலைகள் எல்லாத்தையுமே நம்ம அதில் சேர்த்து நம்ம விநாயகருக்கு அர்ச்சனைக்கு சேர்த்துக்கலாங்க.
அதே போலவே பூக்களில் பார்த்தீங்கன்னா
ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனோம், முதன்மையாக செம்பருத்தி எடுத்துக்கோங்க, எருக்கம்பூ எடுத்துக்கோங்க, தும்பை பூ எடுத்துக்கோங்க. இதை தவிர்த்து நம்ம மல்லி, முல்லை, சாமந்தி, அப்புறம் மருதாணி பூ, அப்புறம் உங்களுக்கு என்னென்ன பூக்கள் வாசனை பூக்கள் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் பூஜையில் சேர்த்துக்கலாங்க. அதே போல் நெய்வேத்தியத்துலேயும் 5 முக்கியமான நெய்வேத்தியங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம கொழுக்கட்டை, சுண்டல், அவல் பொரி, லட்டு,
சக்கரை பொங்கல், இந்த 5 நெய்வேத்தியங்கள் கண்டிப்பாக வைங்க. இதை தவிர்த்து நீங்கள் என்னென்ன நெய்வேத்தியம் வைக்கிறீங்களோ அது எல்லாமே வச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு வர விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா 5 பொருள் ரொம்பவே முக்கியங்க. பால், தயிர், சந்தனம், தேன், பன்னீர், இந்த 5 ரொம்பவே முக்கியங்க. இதை வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா கோவிலில் கிடைக்கிற அதே பலன் நம்ம வீட்லேயும் கிடைக்கும்.